வரவேற்கின்றோம். இந்நிகழ்ச்சியின் முதல் நிகழ்வாக நமது GST பொருட்களின் விலை மறுசீரமைப்பை கண்காட்சிப்படுத்த அக்கா அவர்கள் அக்கண்காட்சியினை திறந்து வைக்கின்றார்கள். பல பொருட்களின் விலைகளை கணிசமாக நடுத்தர மக்களும் ஏழை எளிய மக்களும் பயன்பெறும் வகையில் குறைத்துள்ள இப்போது நமது மதிப்பிற்குரிய வானதி சீனிவாசன் அக்கா அவர்கள் அக்கண்காட்சியினை திறந்து வைக்கின்றார்கள். அர்ஜி.
எல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ள பண்றவங்க இல்ல, எல்லாம் வேற வேற ஸ்டேட்ல பண்ணக்கூடியவங்க. அவங்களுக்கு எல்லாம் தெரியும். தமிழ்நாட்டுல ஒரு டாக்ஸ் இருக்கும் ஒரு பொருளுக்கு, அதுவே மகாராஷ்டிரா போனா ஒரு டாக்ஸ், குஜராத் போனா ஒரு டாக்ஸ். இந்த பக்கம் ஒரு பார்டர்ல இருந்து இன்னொரு பார்டருக்கு போகும்போது அந்த டோல்கேட்ல GST இல்லாத அப்போ ஒவ்வொரு முறையும் நாள் கணக்காக நம்முடைய சரக்குகள் தேங்கிக் கொண்டிருந்தது. ஏன்னா எதுல எவ்வளவு டாக்ஸ் இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. அதனால இந்த மாதிரியான சிக்கல்களை கரைய வேண்டும். ஒரு இந்திய குடிமகன் என்பவர் ஒரு பொருளை இந்தியா முழுக்க ஒரே ரேட்டுக்கு வாங்கணும். அவர்களை மாநிலம் இன்றைக்கு அவர்கள் கடந்த பத்து வருடத்தில் வளர்ந்த மாநிலங்களுக்கு வழக்கமாக உற்பத்தி துறையில் இருக்கிறது வளர்ந்த மாநிலங்கள். தமிழ்நாடு நாம பொருட்களை தயாரிக்கின்ற நபர்கள், நம்ம திருப்பூர் ஆகட்டும் கோயம்புத்தூர் ஆகட்டும் மோட்டார் பம்ப் செட்டில் இருந்து கிரைண்டர்ல இருந்து உற்பத்தி செய்கின்ற மாநிலங்கள் அதிகமாக வரி வருவாய் பெற்றிருக்கும். அப்படி பெற்றிருக்கின்ற மாநிலத்தோடு ஒப்பிடுகின்ற பொழுது உத்தரப்பிரதேசம் மாதிரியான மாநிலங்கள் கூட இன்று நமக்கு போட்டியாக வந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்துக்கு இரண்டாயிரத்தி நான்கிலிருந்து பதினாலு வரைக்கும் அவர்கள் ஆட்சியில் இருந்த போது கொடுத்த தொகை என்பது கிராண்ட்ஸ் இன் எய்ட், அதாவது மத்திய அரசாங்கத்தினுடைய திட்ட உதவிகள். உதாரணமா கேஸ் திட்டம், நம்ம அனைவருக்கும் வீடுகளுக்கு கேஸ் இணைப்பு கொடுக்கின்றது. விவசாயிகளுக்காக வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கிறோம். ஆயுஷ்மான் பாரத்ல அஞ்சு லட்சம் ரூபாய், ரெண்டு லட்சம் ரூபாய் ஸ்டேட், மூணு மூணு லட்சம் சென்ட்ரல் கவர்மெண்ட். இந்த மாதிரி திட்டங்கள் வாயிலாக கொடுக்கின்ற நிதி ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு கோடி ரூபாய் பத்து வருட காலம் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த போது தமிழகத்துக்கு கிடைத்தது. ஆனால் பிரதமர் நரேந்திர மோடி, திமுக காரங்க சொல்றாங்களே, மோடி நிதி கொடுக்கலங்க, மோடி அது கொடுக்கலீங்க, மோடி இது கொடுக்கலீங்க, அதனாலதாங்க நாங்க டாஸ்மாக்ல அதிகமா சரக்கு விற்கிறோம்.
டாஸ்மாக்ல ஏயா சரக்கு அதிகமா விக்கிறீங்கன்னா மக்கள், ஏழை மக்கள் சம்பாதிக்கிற பணத்தை குடிச்சு அழிச்சிட்டு இருக்கானே. இன்னைக்கு எத்தனையோ தமிழ்நாட்டினுடைய பெண்கள் இளம் விதவைகளாக இருக்கிறார்களே, அதை பத்தி கவலை இல்ல. மோடி வரி கொடுக்கல, அதனால டாஸ்மாக் சரக்கு அதிகமா ஓட்டுறோம். அதுலயும் நம்ம பத்து ரூபா அமைச்சர் எக்ஸ்ட்ரா பத்து ரூபாய் வச்சு வேற ஓட்டுறாரு. அதையும் சேர்ந்து இந்த திராவிட மாடல் அரசு நம்ம மக்கள் கிட்ட வாங்கிட்டு இருக்கு. ஆனால் பிரதமர் மோடி அவர்கள் திட்டங்கள் வாயிலாக தமிழகத்திற்கு கடந்த பத்து வருடங்களில் கொடுத்திருக்கின்ற தொகை ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தைந்தாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய்கள். நீங்க காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தமிழகத்தில் கிடைத்திருக்கின்ற நிதியை விட பிரதமர் மோடி அவர்கள் பிரதமராக வந்ததற்கு பின்பாக முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு சதவிகிதம் நிதி அதிகரிக்கப்பட்டு ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு. பிரதமர் மோடி நிதி கொடுக்கலையா? பிரதமர் மோடி தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறாரா? என்ன திராவிட மாடல் அரசாங்கத்தினுடைய பொய்யும் புரட்டும் மக்களை ஏமாற்றுவதற்காக? அதே போல வரி பகிர்வு அப்படின்னு நான் சொன்னேன். மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இருந்து நாற்பத்தொரு சதவிகிதம் வாங்குகின்ற பணத்தில் அவர்கள் மாநிலத்திற்கு வரி கொடுக்க வேண்டும். ஆனால் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் வரி பகிர்வு எத்தனை தெரியுமா? தொண்ணூத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒரு கோடிகள். ஆனால் நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் வந்ததற்கு பின்பாக இரண்டு லட்சத்து தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி பதிமூன்று கோடி ரூபாய்கள் வரி பகிர்வாக தமிழகத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, இத்தனை சதவிகிதம் அதிகமாக நாம நிதி கொடுக்கறது மட்டும் இல்ல, வரி வசூலிப்பதில் இருக்கக்கூடிய முறைகேடுகள் சிறிது சிறிதாக களையப்படுகிறது. அதன் காரணமாக தமிழ்நாட்டினுடைய சொந்த வருவாய் என்பது கிட்டத்தட்ட பதிமூன்று சதவிகிதம் உயர்ந்திருக்கிறது. எதனால? டாக்ஸ் கலெக்ட் பண்ற மெக்கானிசத்தை எஃபெக்டிவா, எபிஷியன்டா, டிரான்ஸ்பரண்டா வச்சிருக்கிறதால, வெளிப்படை தன்மையோடு வரி வசூலிக்கின்ற முறையை சீரமைத்த காரணத்தினால் தமிழகமும் சேர்ந்து இப்போது அதிகமாக வரி வருவாயை பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனா திருப்பூர்ல குப்பையை அள்ளுறதுக்கு இங்க சரியான மக்களும் இல்ல, இந்த குப்பையை அள்ளிட்டு போறதுக்கு வாகனங்களும் இல்ல. நாம எத்தனை வரி வருவாய் இந்த மாநிலத்திற்கு கொடுத்தாலும் நாம் என்னமோ வாழ்வது குப்பைகளுக்கு மத்தியில் தான். இது திருப்பூர்லயும் கோயம்புத்தூர்லயும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க. நீங்க திருப்பூர்ல குப்பை குப்பைங்க, கோயம்புத்தூர்லயே அதே குப்பை குப்பை தாங்க. ஒரு சட்டமன்றத்துல ஒரு எம்எல்ஏ தமிழகத்திற்கான சட்டங்களை உருவாக்குவதுதான் சட்டப்பேரவை. ஆனா சட்டப்பேரவையில எப்ப பார்த்தாலும் எம்எல்ஏக்கள் எந்திரிச்சு ரோடு போடல, குப்பை எடுக்கல, தண்ணி வரல, கவுன்சிலர் வேலையை செய்யறதாங்க திராவிட மாடல் சட்டசபையில இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இங்க வந்து இங்க மாவட்ட தலைவர்ல இருந்து எல்லாரும் பேசும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பரவாயில்ல, உள்ள ஒரு பிரச்சனைகளை எல்லாம் கையில் எடுத்து போராடி கொண்டிருக்கிறார்கள். அதிலும் மாவட்ட தலைவர் திரு ஸ்ரீனிவாசன் அவர்கள் எங்க மேயர் கிட்ட கணக்கு கேட்கிறாரு, நீ ஆக்ஸ்போர்ட்ல படிச்சியான்னு கேட்கிறாரு. நல்லாதான் இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. இவங்களெல்லாம் இப்படி கேள்வி கேட்கறதுக்கு நம்ம இருக்கணுங்க. ஆனா சட்டப்பேரவையிலையும் பெரிய வித்தியாசம் எல்லாம் ஒண்ணு இல்லை. ஏனென்றால் முதல்வரையும் துணை முதல்வரையும் ஆதரித்து அவர்களெல்லாம் நீங்க தான் ராஜா, நீங்க தான் இளையராஜான்னு பேசினா, இளையராஜா இல்ல இளவரசு. ஏன்னா இளையராஜான்னா அவரு பெரிய இசைஞானி. தமிழகத்துல ஒரு இளையராஜா தான் இருக்க முடியும், மத்ததெல்லாம் மகுடம் சூட்டப்பட்ட ராஜாக்கள். அவங்களெல்லாம் புகழ்ந்து பேசினாதான் பேரவை தலைவர் எங்களை பேச அனுமதிப்பார். நாங்க ஏதாவது கேள்வி கேட்டா வைங்க, இந்த மைக் ஆஃப் பண்ணுங்க, மைக் ஆஃப் பண்ணுங்க, அவ்வளவுதான். அதனால தமிழகத்தினுடைய மக்கள் எப்போது இந்த திமுக அரசை வீட்டுக்கு அனுப்புவோம் என்று காத்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய தேசிய தலைமையும் நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்களும் ஒரு வெற்றிகரமான கூட்டணியை தமிழகத்தில் அமைத்திருக்கிறார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே ஆட்சியை தமிழகத்தில் அமைக்கப் போவது நம்முடைய கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி. ஸ்டாலின் கனவு கண்டுட்டு இருக்காரு, இருநூறு தொகுதிகளில் நாம் வென்று காட்டுவோம். இருநூறு தொகுதிகள் அல்ல திரு ஸ்டாலின் அவர்களே, இரண்டு தொகுதிகளில் கூட திமுக ஜெயிக்க முடியாது. தமிழகத்தினுடைய மக்கள் உங்களுடைய வேஷத்தை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். கரூரிலே நாற்பத்தி ஒரு மனித உயிர்கள் பலியாயிருக்கிறது. அவர்களுடைய வீடுகளுக்கெல்லாம் செல்கின்ற பொழுது என் பையனுக்கு இன்னைக்கு நிச்சயங்க, ஆனா அவனுக்கு மூணாவது நாள் பண்றோம். ஒரு வீட்டுல ஒரு அம்மா, வயசான அம்மா, ஊரெல்லாம் சேர்ந்து வேன் வச்சுட்டு போயிருக்காங்க. அந்த ஒரே ஊர்ல அந்த ஒரே ஊர்ல கிட்டத்தட்ட ஏழு பேர் செத்திருக்காங்க. ஒரு கூட்டம் வருகிறது, ஒரு நடிகருக்கு ஒரு பாப்புலாரிட்டி என்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிறதா, கட்சியில இருக்காங்களோ இல்லையோ வேடிக்கை பார்க்கறதுக்கு அது போவோம்னு போவாங்க. ஆனால் வேடிக்கை பார்க்க வருகின்ற மக்கள் கூட ஒரு கட்சியினுடைய கூட்டம் என்றால் அந்த கட்சிக்கென்று இருக்கின்ற ஒரு ஒழுங்கு, கட்டுப்பாடு, காவல்துறையினர் ஒத்துழைப்பு இவையெல்லாம் இருந்தால்தான் அந்த கூட்டம் என்பது சுமூகமாக நடக்கும். ஆனால் கூட்டம் நடந்திருப்பது கரூர். கூட்டத்திலே திரு விஜய் அவர்கள் செந்தில் பாலாஜி அவர்களை பற்றி பேசுகின்ற பொழுது ஏற்பட்ட அந்த சிறு சம்பவம் என்பது இப்போது இவ்வளவு பெரிய பூதாகரமாக இத்தனை உயிர்களை பழிவாங்கி இருக்கக்கூடியதா.
வா, அந்த மீட்டிங்ல தான் இருக்க, வா.
கரூர் சம்பவத்தில் தமிழகத்தினுடைய மக்கள், ஒட்டுமொத்த மக்களும் அதிர்ச்சிக்கு உள்ளாகி நிற்கிறார்கள். எல்லாருடைய சந்தேகமும் மாநில அரசை சுற்றிதான் இருக்கிறது. அவசர அவசரமா வெடிய வெடிய முதலமைச்சர் வருகிறார். வெடிய வெடிய வர்றாருங்க. கள்ளக்குறிச்சியில இதே மாதிரி கொத்து கொத்தாக அங்கு மக்கள் கள்ள சாராயம் குடிச்சு இறந்த போது யாருமே போகல. இப்ப மட்டும் ஏன் துடிக்கிறாங்க? நாங்கெல்லாம் காலையில மார்ச் வரைக்கும் போறோம், மாநில தலைவர் மற்ற தலைவர்கள் எல்லாம் விடிய விடிய சிறப்பு அரசாணை மூலமாக அவர்கள் எல்லாத்துடையும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பாடிஸ் எல்லாம் டிஸ்போஸ் பண்றாங்க. நிறைய விஷயங்கள் இந்த அரசாங்கம் இயங்குகின்ற வழக்கமான விதத்தில் இல்லை என்பதால் இதில் ஏதோ நடந்திருக்கிறது என்கின்ற பலத்த சந்தேகம் தமிழகத்தினுடைய மக்களுக்கு இருக்கிறது. நான் முன்ன சொன்ன மாதிரி நடந்திருப்பது கரூர், சம்பந்தப்பட்ட முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஊர், அவருடைய கேரக்டர். அதனால எல்லாத்துக்குமே ஒரே சந்தேகம், இது திட்டமிடப்பட்ட ஏதோ ஒரு குழப்பத்தை கலவரத்தை உண்டு செய்ய வேண்டும் என்கின்ற விதத்தில் ஏதோ ஒன்று நடந்திருக்கிறது என்பது அத்தனை மக்களும் சந்தேகப்படுகிறார்கள். தமிழகத்தினுடைய ஒவ்வொரு நபர்களுக்கும் அவர்களுடைய உயிருக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய இந்த திராவிட மாடல் அரசு ஒட்டுமொத்தமாக தோல்வியடைந்திருக்கிற அரசாக இருக்கிறது. அது கரூர் சம்பவம் மட்டும் இல்ல, இன்றைக்கு திருப்பூர் கோயம்புத்தூர் மாவட்டங்கள்ல தோட்டங்களில் வசிக்கக்கூடிய முதியவர்கள் அவர்கள் குறி வைத்துக் கொல்லப்படுகிறார்கள். நான் இதற்கு முன்பால திருப்பூர் வரும்போது கூட பேசினேன். திருப்பூர் கோயம்புத்தூர்ல மட்டும் இந்த மாதிரி வயதானவர்கள் தோட்ட வீட்டுல கொலை செய்வது எதற்காக நடக்கிறது நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் வேகமாக வளரக்கூடிய நகரங்களுடைய பட்டியலில் நம்முடைய கோவையும் திருப்பூரும் உண்டு. வேற எங்கேயும் இந்த மாதிரி வளர்ச்சி இல்லை. லட்சக்கணக்கான நபர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கின்றது நம்முடைய திருப்பூரும் கோயம்புத்தூரும். இன்றைக்கு பல்வேறு மாநிலங்களில் இருந்து வேலைக்காக திருப்பூரும் கோயம்புத்தூரும் லட்சக்கணக்கான நபர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இடத்துல இந்த மாதிரி பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், முதியோர்களுக்கு எதிரான குற்றங்கள், ஒவ்வொரு நாளும் சட்டம் ஒழுங்கு என்பது சீர்கெட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் இந்த பகுதியினுடைய இந்த குறிப்பாக கொங்கு மண்டலம் முழுமைக்கும் ஒரு சீட்டு கூட திமுக ஜெயிக்க கூடாது என்பதில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். வரி வருவாயை கொடுப்பது நாம் அதிகமாக.
இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்கு திமுக என்ன பண்ணிருக்கு? மாவட்ட தலைவர் சொன்ன மாதிரி மேயர், எம்எல் எவ்வளவு கமிஷன், குப்பாள்றதுல இருந்து எல்லாத்துலயும் ஊழலா? டெண்டர் கொடுத்தா அவர் கணக்கை கேட்கிறார். மேயர் அவர்கள் பதில் சொல்லணும். இத்தனை டன் குப்பைனா எவ்வளவுதான் ரேட்டு, இது எக்ஸ்ட்ரா எங்கப்பா போகுது? எல்லாத்துலயும் எல்லாத்துலயும் கமிஷன் பர்சன்டேஜ். திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரங்க நினைக்கிறாங்க கடைசி நேரத்துல காசை கொடுத்து ஜெயிச்சிடலான்னு. இந்த முறை ஒரு ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தால் கூட திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு வாக்கு கிடையாது என்பதில் நம்முடைய மக்கள் தெளிவாக இருக்கிறார். கரண்ட் வேலை ஏறியாச்சு. கரண்ட் கரண்ட் பில்லு கட்ட முடியாம இன்னைக்கு சின்ன சின்ன தொழில் நிறுவனங்கள் தவிச்சிட்டு இருக்காங்க. தீபாவளிக்கு இன்னைக்கு நம்ம வரக்கூடிய வருமானத்துல இத்தனை கரண்ட் சார்ஜ், சொத்து பத்திரம், சாரி சொத்து வரி, பத்திரப்பதிவு எல்லாத்துலயும் எப்படி நசுக்கி மக்களை வரி வருவாய் பண்ணணும்னு திராவிட முன்னேற்ற கழக அரசு நினைக்குது. இதோ பாரதிய ஜனதா கட்சி சார்பில் GST குறைச்சதுக்கு நாங்க நன்றி அறிவிப்பு கூட்டம் நடத்துறோம். இன்றைக்கு வரி வருவாய் தமிழ்நாட்டுல நாங்க பிரமாதமா வரி வருவாய் பண்றோம். இந்திய அளவில் முன்னேறிய மாநிலம் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ்நாட்டுல எதற்காக இத்தனை மின்சார கட்டணம் வாங்குறீங்க? எதுக்கு இத்தனை பத்திரப்பதிவு கட்டணம் வாங்குறீங்க? எதுக்கு இப்படி சொத்து வரி ஏத்தி இருக்கீங்க? அப்படிதான் ஏத்தனா கூட நல்ல தரமான வாழ்க்கை கிடைச்சிருக்கா மக்களுக்கு? நல்ல பெரிய கார் வாங்கினா கூட போறதுக்கு நல்ல ரோடு இல்ல. எத்தனை குப்பை வரி கட்டினா கூட கார்பரேஷன்காரங்க வெளியில வச்சா குப்பையில தான் கால் வைக்கணும். சுகாதாரமான சூழல் கிடையாது. தண்ணி கட்டண உயர்வு. ஒவ்வொரு விஷயத்திலேயும் மக்களிடம் வாங்குகின்ற வரிக்கு கூட வேலை செய்யாத அரசுதான் இந்த திராவிட மாடல் அரசு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு GSTல என்னென்ன பொருள் விலை குறைஞ்சிருக்கு, எப்படியெல்லாம் திட்டமிட்டு எது சாதாரண மக்கள் அதிகமாக பயன்படுத்துகிறது. பெரிய பொருள் பொருளுக்கு வரி குறைக்கிறதுங்கிறது ஒரு பக்கம். முன்னாடி வரி போகும்போது அஞ்சு, பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தெட்டு ஒரு பொருள் இது வாங்கினோம்னா இப்படி மாறும். ஆனா இன்னைக்கு உணவுப் பொருட்களா ஜீரோல மேக்சிமம் இருக்கு, இல்லைன்னா அஞ்சுல இருக்கு. நம்ம ஆயத்தாட உற்பத்தி பண்ணக்கூடிய திருப்பூர் நகரம் முன்னாடி ஒவ்வொரு துணி வகைகளுக்கும் மேன்மேட் ஃபைபர் ஆகட்டும் இல்லைன்னா பியூர் காட்டன் ஆகட்டும் வித்தியாசமான வரி விகிதம் இருந்தது. இப்ப எல்லா டெக்ஸ்டைலும் ஒரே மாதிரி அஞ்சு பர்சன்ட்டுக்கு வாங்க. இதனால என்னாச்சு? காம்படிட்டிவ்னஸ், நம்மளுடைய மற்ற நாடுகளோடு ஒப்பிடுகின்ற பொழுது திருப்பூரும் ஒரு காம்படிட்டிவ் பிரைஸ்ல இன்னைக்கு இன்டர்நேஷனல் போக முடியும். இதனால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நபர்கள் தங்களுடைய உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களை உலக சந்தையிலே போட்டியிடக்கூடிய நாடுகளோடு தரமான ஒரு போட்டிக்கு செல்லக்கூடிய சூழலை பிரதமர் மோடி உருவாக்கி இருக்கிறார். இன்னைக்கு திருப்பூரோட கார்மெண்ட் உலக நாடுகளுக்கு செல்கின்ற பொழுது அந்த போட்டியிலே நாம் நிச்சயமாக வெல்ல முடியும் என்கின்ற நம்பிக்கை இந்த GST குறைப்பினால் வந்திருக்கிறது. சரி, உள்நாட்டு சந்தை, உள்நாட்டு சந்தையில டி ஷர்ட், ஷர்ட் நாம பயன்படுத்தக்கூடிய அத்தனை துணி ரகங்களுடைய விலை குறைகிறது. அப்ப என்ன ஆகும்? ஏற்கனவே நீங்க பாத்தீங்கன்னா GST வரி குறைப்பினால் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் நேரடியாக அப்படியே வரி இழப்பு வந்திருக்கு. ஆனா அரசாங்கம், பிரதமர் மோடி என்ன நினைக்கிறார் தெரியுமா? வரி குறைந்ததன் காரணமாக மக்கள் வாங்குகின்ற சக்தி மேம்படும், பொருள் அதிகமா வாங்குவாங்க, பொருள் அதிகமா உற்பத்தி பண்ணுவாங்க, இந்த டிரான்சாக்சனால நம்முடைய பொருளாதாரம் உயரும். இன்றைய உலக நாடுகளிலேயே வேகமாக வளர்கின்ற பொருளாதாரம் அப்படின்னு நாம இந்தியா இன்னைக்கு மூணாவது இடத்துல நோக்கி போயிட்டு இருக்கிறோம். சோ அப்படி இருக்கின்ற சூழல்ல இந்த GST குறைப்பின் காரணமாக ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் இந்தியாவிற்கு ஏற்படும் என்பது நாம சொல்லல, bjp சொல்லல, சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லல. ஆனால் உலக நாடுகள் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆய்வு நிறுவனங்கள் சொல்கிறார்கள், இந்தியா முன்னேற்ற பாதையில் செல்கிறது. விவசாயிகள் இந்த நாட்டினுடைய முதுகெலும்பு. விவசாய பொருட்களுக்கு நல்ல விலை கிடைக்க வேண்டும். அவர்கள் வாங்குகின்ற உரம், விவசாய கருவிகள் இவையெல்லாம் விலை குறைக்கப்பட வேண்டும். ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதியை பிரதமர் மோடி நிறைவேற்றியிருக்கார். ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி நாட்டு மக்களுக்கு உரையாற்ற எழுந்தபோது சொன்னாரு, நீங்கள் தீபாவளிக்கு வாங்குகின்ற பொருளை நிச்சயமாக விலை குறைத்து வாங்குவீர்கள் என்றால். ஆனால் பிரதமர் மோடி தீபாவளிக்குன்னு சொன்னாரு, ஆனால் நவராத்திரிக்கு ஆயுத பூஜைக்கே வரியை குறைத்து நீங்க இப்பவே பொருளை வாங்குங்கன்னு சொல்லிட்டார். தீபாவளி வரைக்கும் ஏங்க காத்துட்டு இருக்கீங்க? நான் அதுக்கு முன்னாடியே வரியை குறைக்கிறேன், நீங்க நவராத்திரிக்கே உங்க பொருட்களை குறைவாக வாங்குங்கள் என்று மிகப்பெரிய ஒரு பரிசை நமக்கு கொடுத்திருக்கிறார்.